Good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சில தம்பி தங்கச்சிங்களுக்காக இந்த வீடியோ. நிறைய தம்பிங்க தங்கச்சிங்கெல்லாம் அக்கா நீங்கள் முருகர் கோயிலுக்கு போகிறேன் முருகர் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்களே, அங்கே எங்கக்கா இருக்குது முருகர் கோயில், எங்களுக்கும் காட்டுங்களேன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தம்பிங்களா. உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தது எந்த இடம் காட்டணுன்ட்டு. ஓகே, அடுத்தது கோயிலுக்கு போகலாம் வாங்க. டோரா பாப்பாவும் நானும் தான் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஹாய் சொல்லு ரக்ஷனா. ஹாய். இதாங்க எங்கள் ஏரியா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் கடையே திறக்கல. காலையில் 10 மணி ஆகுது. இப்போ தான் நாங்கள் கோயிலுக்கே போகிறோம். ஆனால் இன்னும் கடையே திறக்கல. எல்லாம் தூங்கிட்டு 11 மணிக்கு தான் கடை திறப்பாங்க. அதை நைட்டு 1 மணி 2 மணினா கூட எங்கே இருக்கிறவங்க தூங்குறது இல்லைல்ல, அப்படி காலையில் எழ முடியும். எங்கள் ஏரியா பிடிச்சிருந்தா கோயில்கிட்ட வந்தாச்சு. தெரியுதா கோயிலு? இருங்க மேலே காட்டுறேன். தெரியுதா? தலைகீழ தெரியுதுல்ல எழுத்தெல்லாம். உள்ள போய் காட்டுறேன்.
கோயில்கிட்ட வந்தாச்சு. இவர்கிட்ட நான் விளக்கு பூவு எல்லாம் வாங்குவேன் கோயில்கிட்ட.
தாங்க நான் வர்ற முருகர் கோயில் தெரியுதுங்களா? பாருங்க, உள்ள தெரியுறாரு முருகர். உள்ள போய் காட்டுறேன் இருங்க, விளக்கு எடுத்துட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு பாரு பிள்ளையார் இருக்காரு. பாருங்க, வள்ளி தெய்வ யானையோட அழகா இருக்காரு நம்ம முருகர். ரொம்ப சக்தி உள்ள தெய்வங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க, என்ன வேணாலும் நடக்கும். பாலமுருகர். இது அம்மன் சன்னதி. எல்லாமே ஒரே கோயிலில் இருக்கும், எல்லா சாமியும் இருக்கும். துர்கா தேவி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாரு எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காரு பாருங்களேன். ஸ்ரீ சபரி ஐயப்பர். அங்க இது நவகிரகம். இது நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கே தெரியும். சனி பகவான் பாருங்க. இது குரு பகவான். இதுக்கப்புறம் எனக்கு யார் யாருன்னு தெரியாது. நம்ம ஆஞ்சநேயர் இங்க இருக்காரு.
இல்லை, யாருமே இல்லை. ஐயர் மட்டும் தனியாக இருக்கார். எல்லாரும் வந்து காலையிலே பூஜை, 8 மணிக்கெல்லாம் பூஜை வந்து போயிட்டு இருப்பாங்க. நாம தான் லேட்டு. சரி, சாமி கும்பிட்டு போகிறேன், உங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கிறேன். ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்தது எந்த கோயில் எந்த இடம் காட்டலான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.